வணக்கம். மார்கழி-25வது நாளில் திருப்பாவை 25வது பாடல் கேட்டு இறையருளை பெறுவோம். ஒரு தீமகனாய் பிறந்து ஓரிரவில் ஒரு தீமகனாய் ஒளித்து வளர தரிக்கிலனாகிதான் தீங்கு நினைந்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென நின்ற நெடுமாலே உன்னை அறுத்தித்து வந்தோம் பறைத்தருதியாகில் திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம்பவாய். வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோர் எம்பவாய். திருப்பள்ளி எழுச்சி ஐந்தாவது பாடல். பூதங்கள் தோறும் நின்றாய் எனினல்லால் போக்கிலன் வரவிலன் என நினைப்புலவோர் கீதங்கள் பாடுதல் ஆடுதல் அல்லால் கேட்டறியோம் உனை கண்டறிவாரை சீதங்கொள்வாயல் திரு பெருந்துறை மன்னா சிந்தனைக்கும் அறியாய் எங்கள் முன் வந்து ஏதங்கள் அறுத்தமை ஆண்டருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருவெம்பாவை ஐந்தாவது பாடல். மாலரியானான் முகனும் காணமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலொரு தேன்வாய் படிரி கடை திறவாய் ஞாலமே விண்ணே பிறவி அறிவறியான் கோலமும் நம்மையாட் கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலமிடினும் உணராய் உணராய் காண் ஏல குழலி பரிசிலோரெம் பவாய் ஏல குழலி பரிசிலோரெம் பவாய். திருப்பாவை, திருப்பள்ளி எழுச்சி, திருவெம்பாவை பாடல்களை கேட்டு இறையருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.